வேல்னா வேல்னா கையை வெளியில் நீட்டி பாருங்க கொஞ்சம். ஆமா. நரே, நீங்க என்ன நடந்து வா. நீங்க மூணு பேர் நடந்து வாங்க.
பரவாயில்லையே.
இல்லைங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கு போயிடுங்க. வெளிச்சம் வந்து அரை மணி நேரத்துக்கு போயிடும்.
சூரிய ஒளி படுறது இல்லைங்களா சார்?
ஆமாம்.
ஷூட் பண்றதாமா கேமரா? பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், ஏறலாம், அப்புறம் பண்ணலாம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன். நான் தான் மைனஸ் சொல்ல எத்தனை லிட்டர் உட்காந்து நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன். தண்ணி.
ஏய், தண்ணி குடிக்காத, மூச்சு வாங்கும் போது.
ஒரு வாய் கொடுங்க, பரவாயில்ல.
எனக்கு வேணாம்.
ஏய் உட்காந்து குடி. அடங்க மாட்டேங்குது.
ஏய், கொஞ்சம் நூடி போதுண்டா.
ஃபுல்லா குடிச்ச மேலே ஏற முடியாது.
ஒரு தண்ணி மேல இல்ல, போய் சொல்லிக்கிறேன் சார், தண்ணி மேல இல்ல.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
போயிடுங்க நமச்சிவாயா, வெயிலுக்கு முன்ன போயிடுங்க. நம்ம நெய் பாக்கெட் வேணும்னா வாங்கிக்கோங்க. நெய் பாக்கெட்டா பார்த்தவங்களாம் போயிடுங்க ஐயா, தயவு செஞ்சு. நான் பார்த்தவங்களாம் போயிடுங்க, பார்த்தவங்களாம் போயிடு. அப்படியே இருக்கு மாதிரி மேலேயே நான் ஒரு ரூபா கூட எடுக்கல.
சார் எடுங்க சார்.
பார்த்தவங்களாம் அப்படி வந்துருங்க ஐயா.
தவறு வர
இரு, பொறுமையா வரணும், அவசரம் வேண்டாம். நான் பார்த்தவங்களாம் போயிடுங்க, நான் பார்த்தவங்களாம் போயிடுங்க, நிக்காதீங்க. பார்த்தவங்களாம் போயிடுங்க ஐயா, வெயிலுக்கு முன்னே இறங்கிடுங்க. பா பார்த்தவங்களாம் வந்துருங்க ஐயா, பார்த்தவங்களாம் வந்துருங்க, பார்த்தவங்களாம் வந்துருங்க, நிக்காதீங்க.
அரோகரா அரோகரா அண்ணாமலையம்மன் அரோகரா.
சரி சரி சரி.
இந்தாங்க.
பேக்ல ஒரு டின்னு இருக்கு.
இங்க அது யாருது?
ஆ இவங்க அப்பா அது அதே அப்பா அது.
ஆ, அவர் எங்கள் அப்பா வந்து ஊற்றுவார்.
அப்படின்னா இன்னொருத்தர் வந்திருக்கிறாருல,
இது அது இல்லை.
அரோகரா அரோகரா அண்ணாமலையா இருக்கு அரோகரா.
அவர் தான் இருக்கு.
மோகன் கை
எதுனாலும் மெதுவாக வாங்க, அவசரப்படாதீங்க.
இதா நான் வாங்கி கொடுத்துருவேன்.
சார் எங்களை எடுங்க சார். ஆ
எதுவுமே அவசரப்படாமல் போங்க.
எங்கே போக நாங்கள்?
ஆ மேலேயே கீழே என்ன கேமரா இல்லை, அது மெனுக்கு போயே தான் எடுத்தாகணுமா?
இந்த சென்டர் பட்டன்.
இல்லை ஒவ்வொன்று மெயின்லேயே அப்படியே அழுத்தினா வந்துருமில்ல, அதனால் பார்க்குறேன்.
அவங்களே ஊற்றி ஊற்றலாம் பாபு.
ஆ எரியுது.
ஆ கண்ணா, அந்த டப்பா எங்க கண்ணா? சாமிகிட்ட கூட
நான் டப்பா ஊற்றுருங்க. மை ஆயிடுச்சுன்னா மை இல்லை, இதுக்கு மேலே
அப்படியே சாமி தான் தரேன் கண்ணா. டப்பா எங்க கண்ணா?
மை எத்தாதான்
சின்ன டப்பா இருக்கா சாமி? சின்னதில் கூட கொடுங்க சாமி, போதும்.
சின்னது இல்லையா?
இல்லையா? சின்னது கூட இருந்தால் கொடுங்க போதும். எல்லாத்துக்கும் வேணுன்றீங்களே.
காட்டுங்க, ஊற்றி ஊற்றுற. நீங்கள் எத்தனை போங்க,
சரிங்க
போதும்.
அவங்க இப்போதான் எத்தனை போட்டு.
திரும்பி அதே பட்டன் அழுத்திட்டேன்.
ம், அவ்வளோதான்.
ஏங்க விபூதிலாம் வாரின்னு போகாத ரொம்பலாம், உங்களை மாதிரி தான் நான் வரவங்களும். போதுங்களா நமச்சிவாயம்? இன்னும்
தரேங்க.
சரிங்க.
நாலு எக்கச்சக்கமாக இது வரும்.
எக்கச்சக்கமான பேருக்கு தரணும்.
ஆ எல்லாத்தையும் கொடுத்துருவோம் நம்ம.
ஆ.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதே நீங்கள் நூறு பேருக்கு தரணும்.
தம்பி ஒரு கவர் இருந்துச்சுல?
ஆமாங்க, அதை கொஞ்சம் தான் எடுத்துன்னு போனோம் பாரு.
ஆ இங்கே தான்
கோயிலெலாம் வேணா அவ்வளோ பெரிய டப்பால் தான் தருவாங்க.
கோயிலில் வந்து இம்மா பெரிய டப்பா தான் தருவானே உனக்கு.
இருபது ரூபா டப்பா கீழ இருந்து நாங்கள் எடுத்துட்டு வந்தோம்.
பத்து பத்து ரூபாய் இல்லை ஐம்பது ரூபாய் அது. ஏதோ சரி நீ கேட்டீங்கன்னா கொடுத்தான். அது காசு கோத்திரம் விற்கல, ஏதோ பெருசாக அதுன்னு விற்கிறோம், அவ்வளோதான். வருஷத்தில் ஒரு நாள்.
நான் இவங்ககிட்டே சொன்னீங்கன்னா இவங்க டப்பா கொடுத்து இல்லை அவர்கிட்ட பின்னாடி இருக்கிறவர்கிட்ட
எத்தனையா
பேப்பர் இருக்குது ஒன்று.
யாரா
என்னடா
கேரி பேக் இருந்தேன்னு வச்சுங்களேன், நிறைய அதுக்குள்ளே அப்படியே
யாரா
எத்தனை டின்னா
போட்டோம்னு வச்சுக்கோவா.
நான் பார்த்தேன் வந்துரு, நான் பார்த்தேன் வந்துருங்க, வாங்க பார்த்தவங்க வந்துரு, சிவா வந்துருங்க, இப்படி வாங்க தம்பி.
எத்தனை டின்னு வைக்கணும்?
டேய் மேலே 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 இருக்கோ, கீழெல்லாம் வரக்கூடாது, வா. கீழே இறங்காத, என்ன கீழே இறங்காத, சுத்தம் பண்ணி வச்சுக்குது, கீழே இறங்கக்கூடாது.
வா வா தாண்டா வா.
என்ன சுத்த என்ன என்ன வேணும்? இப்படி காட்டு, என்கிட்ட கேள, நான் தரேன் உனக்கு. காசு என்கிட்ட கேட்டால் சுத்தமாக தெரியாது.
ம்
இது கொடுத்தா ஊற்றுவாங்க.
ஆ கூட ஊற்றுவாங்க.
வச்சுக்கிறா போகும்போது வாங்கிக்கோங்க. ஆ
மோனே அப்படி கொஞ்சம் மெதுவா வா.
இந்த அந்த பக்கம் தான் நானும் போகிறேன். தம்பி முன்ன போய் நான் அந்த பக்கம் போயிட்டு சரியா? மெதுவாக வரணும், அதனால தான் சொல்கிறேன். ஆ பை கொடுத்துருவா, போகண்ட பை கொடுத்துருவா.
இது
இல்லை இந்த பக்கம் யாரும் என்ன வராதீங்கன்ட்டே இருக்கிறாரு. என்ன நெய் இதெல்லாம் எடுக்க முடியாதா? மையெல்லாம் நாலு மணிக்கு மேலே தானே.
சொன்னா தானே போகும். இவ்வளோ இது இல்லைனாலும் அந்தாண்ட அப்படியே அப்படியே ஸ்ட்ரைட்டு
ஆ ஆமாம் ஆமாம்
எப்படி பாரு, எந்த இதில் நின்றுட்டு இருக்குது பாரு.
கண்டிப்பாக ஆமாண்ணா.
நான் ஏறனால நடி இந்தாண்ட பார்த்தங்கடி காலு உதறுது எனக்கு.
அண்ணா ரொம்ப வேறையுமே காணோம்.
இதில் வச்சிருக்கிறேன்
இல்லை அதான் அந்த இடத்துல போய் ஒரு கேரி பேக் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம்.
சின்ன டப்பா வாங்கி வைங்க.
ஆ
இது அம்மா இதில் போட்டாங்களா? இது
.